வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 8 உடைய ஃபஸ்ட் நாள் விஜய் சேதுபதி அண்ணா வந்து எல்லாரையும் வந்து உள்ளே அனுப்பிட்டார். அனுப்பி முடிச்சுட்டு வந்து கடைசியாக ஒரு குண்டை தூக்கி போட்டு போனார். எல்லாருக்குமே தெரியும். வந்து ஜாக்லினை அனுப்பிட்டு ஆரம்பிக்கலாமா, கமல் ஸ்டார் ஸ்டைலில் தான் கேட்டார். கேட்டுட்டு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு, நாளைக்கு 24 ஹவர்ஸில் வந்து ஒரு எவிக்ஷன் இருக்குது அப்படின்னாரு. அப்பயே பார்த்த ஆடியன்ஸுக்கும் உள்ளே இருந்தவங்களுக்கும் பக்குன்னு ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வெளியேறிட்டாங்க. அது வந்து கன்ஃபார்ம் தான். அவங்க வெளியில் வந்துட்டாங்க. அவங்கள நிறைய பேர் பார்த்துட்டாங்க. அவங்க யார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பின்னணியில் சொல்லப்படுற காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வரது இதான் முதல் தடவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிக் பாஸ் டீமுக்குள்ளே போன உடனே ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகிடுச்சு. அது வந்து என்னென்னா, அந்த ரெண்டு கோடு வச்சு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னும் போது பாய்ஸ் வந்து ஒரு இடத்த விட்டு கொடுக்குறாங்க. அவங்க விட்டு கொடுத்ததுக்கப்புறம் கேர்ள்ஸ்கிட்ட வந்து ஒரு சில டிமாண்ட் வச்சு தான் விட்டு கொடுக்குறாங்க. அதுவே ஒரு பிரச்சனையாக அங்கே கிரியேட் ஆச்சு. என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு வாரம் எங்களை யாரும் வந்து எவிக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவங்க வச்சுருந்தாங்க. அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அங்கே இருந்த 6 பேர் வந்து தர்ஷா குப்தா, சுனிதா, சஞ்சனா இவங்கெல்லாம் வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்த பவித்ரா கொஞ்சம் இழுத்தாலும் அடுத்து வந்த சௌந்தர்யா ரொம்பவே வந்து இது எப்படி அன்ஃபேர் தானே அப்படிங்கிற மாதிரி, சௌந்தர்யாவா இன்னொருத்தவங்க சௌந்தர்யாவும் தர்ஷான்னு நினைக்கிறேன், இவங்களும் வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க. கடைசியாக வந்த ஜாக்லின், எப்பா அது ஃபன்னான பொண்ணுன்னு பார்த்தா அது வந்து நேற்று நைட்டே வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ணிடுச்சு. பாய்ஸ்டர்லாம் போயிட்டு பேசுனுச்சு. அந்த இடத்துல வந்து அந்த ஃபேட் பேனாக இருக்கட்டும், அடுத்தது வந்து குமரவேலாக இருக்கட்டும், அப்புறம் வந்து எல்லாருமே வந்து அவங்கள்ட்ட பேசினாலும் சில விஷயங்களை சொல்லிட்டாங்க, நீங்கள் கேர்ள்ஸ் கூட போய் பேசிங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நான் வந்து வெளியில் தான் படுத்துக்கிறேன் அப்படின்னு ஃபஸ்ட் நாள் ப்ரோமோவில் வரத்துக்கு நான் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உள்ளே வந்து படுக்க மாட்டேன், ஏன்னா அது எனக்கு பிடிக்கல அது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தர்ஷா குப்தாலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் போக இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஆளை எவிக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடுச்சு. இந்த இடத்துல வந்து ஆண்கள் எங்களை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஸ்ட்ராங்காக முன் வைக்க போகிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட் நாளே நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க கையில் இருக்கிற அந்த விஷயத்தை அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ பொண்ணுங்களில் தான் ஒருத்தவங்க வெளில போய் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் பெண்கள்லேருந்து ஒருத்தவங்க போகணும் அப்படின்னும் போது சஞ்சனா, விஜய் சேதுபதியோடைய மகள், அதாவது மகாராஜா படத்தில் நடித்த மகள், அவங்க தான் வந்து வெளியேறியிருக்காங்க. அவங்க வெளியில் பார்த்துட்டதா செய்திகள் வந்துடுச்சு. நேற்று நைட்டே அது வந்துடுச்சுன்னாங்க, அவங்க தான் வெளியேறிட்டாங்க அப்படின்னு. சஞ்சனா உள்ளே போனப்பயே அவங்களுக்கு ஒரு ஆர்மி அங்கேயே கிரியேட் ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்பாவை வச்சுக்கிட்டே வாடா கத்துவ அப்படின்ற மாதிரிலாம் விஜய் சேதுபதி கேட்டார் இல்லையா.
அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, போன சீசனில் வந்து இதுதான் நடந்தது. மாயாவுக்கு கமல் சார் ஃபேவரிசம் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்தது இல்லையா? இந்த இடத்துல சஞ்சனா வந்து அவர் வந்து மகள் தான். ஏன்னா இதை விட இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு நான் கரெக்டாக சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். கீர்த்தி செட்டியா யாருன்னு ஒருத்தவங்க தெரியல, தெலுங்கில் ஒரு படம் பண்ணார். தெலுங்கில் படம் பண்ணும்போது அந்த படத்தில் விஜய் சேதுபதி வந்து வில்லன். பவன் கல்யாணுடைய தம்பி அண்ணன் ஒருத்தர் இருக்கார் நாகபாபு, அவருடைய பையன் ஹீரோ. அந்த படம் நடிக்க போது அந்த படத்தோடைய ஹீரோயின் வந்து விஜய் சேதுபதி கூட நடிக்கிறதுக்கு ரொம்ப தயங்கிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ விஜய் சேதுபதி என்ன சொல்லிட்டாரு டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பான்னு நினச்சிக்கம்மா, அப்பான்னு நினச்சி நீ பாட்டுக்கு தைரியமாக நில்லுமா நடிமான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இங்கே டிஎஸ்பின்னு ஒரு படம் வந்தது, எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த படத்துக்கு அந்த ஹீரோயினை நடிகையாக கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, அது பொண்ணுன்னு நான் கூப்பிட்டேன், அதனால் வந்து அது ஹீரோயினாக வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. இதை கோபிக்கிட்டே வந்து இந்த நீயா நானா கோபிக்கிட்டே இதை ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்பா பொண்ணு அப்படின்னு அவர் சொன்னது வந்து ஒரு வார்த்தை கிடையாது, உண்மையாகவே அவர் பொண்ணாக தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு வார்த்தையும் அவர் உள்ளே சொல்லி அனுப்புனார். என்ன சொல்லி அனுப்புனார்னா, நீ உள்ளே தாறுமாறாக விளையாண்டுட்டு அப்பான்னு மட்டும் கூப்பிட்றாரு, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அனுப்புனார். இது ஒரு ஃபேவரிசமாக மாறிடக்கூடாது. ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, ஒரு அளவுக்கு மேலே விஜய் சேதுபதியால் கண்டிக்க முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சாலும், இன்னொரு விஷயம், அவர் வந்து ரொம்ப கண்டித்தாலும் கண்டிக்காமல் விட்டாலும் வெளியில் வந்து ஃபேவரிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு இடத்துல விஜய் சேதுபதி அவரை கண்டிக்குன்னு தான் ஆகணும் அப்படின்னும் போது அவங்க தப்பு பண்ணும்போது அவரால் கண்டிக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவி டிஆர்பிக்காக அவங்கள தப்பு பண்ணுறவங்கள கண்டிக்க வேணான்னு தான் சொல்லும். அந்த இடத்துல விஜய் சேதுபதி அந்த பொண்ணை கண்டிக்காமல் இருந்தாருன்னா இங்கே வெளியில் ஃபேவரிசம் பண்ணுறாரு அப்படிங்கிறத சொல்லுவோம். இதுதான் வழக்கமாக நடக்கிறது. கமல் சார் எதிர்கொண்ட மிகப்பெரிய பிரச்சனைகளே இதுதான் ஒன்று. ஏன்னா ஐஸ்வர்யா தத்தா நீங்கள் சயின்ஸ் சீசன் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இப்படியே அதெல்லாம் நடக்கும். அதனால் அந்த பொண்ணு இருந்தால் இது ஃபேவரிசமாக ஆகும், இது வேறு மாதிரி கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து சொல்லப்படுது. அப்புறம் எதுக்குங்க அவங்கள கூப்பிட்டு வந்தாங்க அப்படிங்கன்னா, இதுக்கு பின்னாடி அவங்க ஒரு மாஸ்டர் பிளான் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நாளே ஒருத்தவங்களை அனுப்புனா உள்ளே இருக்கிறவங்களுக்கு பயம் வரும். ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, பிக் பாஸ் ப்ரோமோ வந்து எங்களுக்கு பெரிய வாய்ப்பு, பெரிய சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் நாளே ஒருத்தனை தடாலடியாக அடித்தா உள்ளே பயந்து இருப்பாங்க அப்படிங்கிறது. இதுக்கான ஒரு டிஆர்பியை கொண்டு வரணும் இல்லையா? என்னதான் இருந்தாலும் கமல் சாருடைய ஃபாலோவர்ஸ் ஏதோ குறிப்பிட்ட சிலர் வந்து பார்க்காம போகலாம் அப்படின்றது, இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகாமல் இருக்கலாம். அவங்கள்ட்டலாம் கொண்டு வரத்துக்கு ஒரு ஊக்கு சொல்லுவாங்கள்ல, அது அவங்க அப்படியே அதை அந்த ஊக்கு போட்டு கடைசி வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு இது ஒரு இதாக இருக்கும். ஃபஸ்ட்டு டேவே அவங்கள வெளில அனுப்பிட்டா இது பரபரப்பாக பேசப்படும். பிக் பாஸ் ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா, தெரியாதவங்களுக்கு தெரியும், இன்னும் ரீச் ஆகும், டிஆர்பி எகிரும், இது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அப்போ சஞ்சனா வந்து இப்படி பேசி தான் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது அவங்கள்ட்ட பேசப்பட்டிருக்கும். ஏன்னா எதுவுமே வந்து சும்மா வந்துட்டு ஒரே நாளில் அனுப்புறதுக்கு அவங்க ஏன் இவ்வளோ மெனக்கடணும், அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து இதெல்லாம் அவங்கள்ட்ட தெளிவாக பேசப்பட்டு தான் கூட்டு வந்திருப்போம். அப்படி வெளில போனாலும் அவங்களுக்கு வந்து அது ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், அவங்களுடைய பேர் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கும். சஞ்சனா இப்போ நீங்கள் பாருங்களேன், இன்றைக்கி ஃபுல்லாக அந்த பேர் தான் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை இன்னும் ஒரு ஒயில் கார்டில் திரும்ப கொண்டு வருவாங்க. அதுவும் திரும்ப ஒரு பேரை கொடுக்கும் இல்லையா, ஒயில் கார்டில் திரும்ப வராங்கப்பா திரும்ப வராங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. இதில் இன்னொரு விஷயத்தையும் உடைக்கப்படும். ஏன் ஃபஸ்ட் நாளே வந்தாங்க, இனிமேல் ஃபேவரிசம்ன்ற அந்த பேர் வராதுல்ல. இப்போ சேதுபதி வந்து ஏதாவது பண்ணால் கூட, எப்பா மொதல் நாளே வந்தோடனே அந்த பொண்ணை தான் அனுப்பியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவர் வந்து அந்த நேரத்தை தடுக்கல இல்லை விட்டார்ல அப்படின்னு, தடுக்கல இல்லை வெளில போகுதானே சொன்னார், அப்புறம் எப்படி ஃபேவரிசம் வரும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. ஒயில் கார்டில் வந்தாவே எல்லாம் அதை வச்சு தான் அடிப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒயில் கார்டில் வந்துட்டாங்க இவங்க வின் பண்ணக்கூடாது, வெளியில் போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்துட்டாங்க இவங்க வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒன்றையும் அடிப்பாங்க. வெளியில் வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ பரபரப்பாக வீட்டுக்குள்ளே என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் தான். ஜாக்லின் வந்து அந்த பிரச்சனையை கையில் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அது வந்து எங்களை கேட்காம எப்படி அவங்க பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த வீக் வந்து ஜாக்லின் தான் வந்து நிறைய ஸ்கோப் கொடுப்பாங்க அப்படிங்கிற, ஏன்னா அவங்க க்ரியேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒரு ஒரு பிரச்சனையாக. ஸோ அது ஒன்று போயிட்டுருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஷோ வந்து நம்ம பார்க்கும்பொழுது அவங்க வெளியேறிட்டாங்க, வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஆனால் அவங்க இப்போ வெளியில் இருக்கிறதா வந்து கன்ஃபார்மான செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி ப்ரோமோஸ் எல்லாமே வந்து அதை நோக்கி தான் போகும். ஏன்னா பரபரப்பை க்ரியேட் பண்ணி அவங்கள பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் இது கண்டிப்பாக வந்துடும். இன்றைக்கி வர 3 ப்ரோமோலையும் இது சார்ந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் ஸ்ட்ரைட்டாக சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நபர் இன்றைக்கி யார் வெளில போக போகிறது அப்படின்ட்டு ஹைப்பை ஏற்றி ஏற்றி மூணாவது ப்ரோமோக்குள்ளே அதை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதான். ஆனால் பேர் மட்டும் கண்டிப்பாக வெளியில் சொல்ல மாட்டாங்க அப்படி போகிறதா இருந்தால். ஏன்னா பேரை சொல்லிட்டா அது வந்து அங்கே நம்மளுடைய கியூரியாசிட்டி வந்து போயிடும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் இழுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடக்க போகுது ரெண்டு விஷயங்கள். இதை தாண்டி வீட்டுக்குள்ளே வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவும் இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸில் அந்த முடிவை எடுத்ததை வச்சு ஒரு பிரச்சனையை வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க வெளியேற்றுற மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இன்றைக்கி போகும். தொடர்ந்து நம்ம வந்து பிக் பாஸ் சார்ந்த அப்டேட்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.